வயசு பெண்கள் ஆகட்டும், நிறைய விஷயங்கள் வந்து இந்த சமூகத்தில் வந்து பாதிக்கப்படுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா வன்கொடுமை, மேரேஜு கல்யாணம் பண்ணி போனதில் rithanya அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு உதாரணம் சொல்லலாம்.
ம், ம்.
எத்தனையோ பெண்கள் தமிழ்நாட்டிலே ஆகட்டும் இந்தியாவில் ஆகட்டும் பாதிக்கப்பட்டிருக்காங்க வன்கொடுமையினாலேயும் டௌரி ஹாரஸ்மெண்ட்னாலேயும். அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற ஆண், அதாவது மாமனார், சகோதரர், அந்த கணவருடைய சகோதரர், இப்படி ரிலேட்டிவ்ஸு, இவங்க மூலியமா எல்லாம் வந்து செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டு நமக்கு தெரியறதில்ல. வெளி உலகத்துல பார்க்கும் பொழுது யாரும் நம்ப மாட்டாங்க. ஆனா உள்ளுக்குள்ள ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ள போகும் பொழுது என்ன மாதிரியான பிரச்சனைகளை வந்து ஒவ்வொரு பெண்களும் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்கங்கிறது நாங்க இந்த வழக்குகள், பல வழக்குகள் நாங்க பார்த்துட்டு இருக்கும் போது எங்களுக்கு தெரிய வருது. பல வழக்குகள் நாங்க சந்திச்சிருக்கோம், நாங்க கேஸ் போட்டிருக்கோம், எல்லாமே நாங்க பார்த்துட்டு இருக்கோம். இந்த வகையில பாத்தீங்கன்னா கற்பழிப்பு, குழந்தைங்களோட பாலியல் பலாத்காரம், அவங்கள கட்டாயப்படுத்தி சின்ன குழந்தைங்களை வந்து வேலைக்கு போக வைக்கிறது, பிச்சை எடுக்க வைக்கிறது, இதுல வந்து ஆண் வேற பெண் வேற, ஆண் குழந்தை வேற, அது வந்து அப்படியெல்லாம் இல்லை.
ம், ம்.
ஸோ இப்போ நம்ம என்ன நான் நினைக்கிறேன்னா, இந்த பெண்களுக்கு இந்த சமூகத்துல நடக்கக்கூடிய கொடுமைகளை நிச்சயமாக வெளிக்கொண்டு வரணும், ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. அடுத்தது ஒவ்வொரு குடும்பத்திலையும் தமிழ்நாட்டிலே ஆகட்டும் இந்தியாவிலே ஆகட்டும், ஒவ்வொரு குடும்பத்திலையும் யார் யாரு எந்தெந்த வயதுல அந்த பெண்களுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்கணும், First point.
ம், ம், ம்.
அடுத்தது அந்த குழந்தைகளாகட்டும், இல்லை இளம் வயதாகட்டும், இல்லை ஒரு 40 வயதாகட்டும் 60 வயதாகட்டும், இவங்களுக்கு என்ன மாதிரியானெல்லாம் சட்டங்கள் வந்து இருக்கு, அதை எப்படி பயன்படுத்தணும், யாருடைய அறிவுரையில வந்து சரியான வழியில அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ளணுங்கிறது ஒரு விஷயம் இருக்கு.
ம், ம், ம்.
இப்போ rithanya கேஸுக்கு நான் வரேன். இந்த rithanya வழக்குல பாத்தீங்கன்னா இந்த இந்தியாவையே வந்து உலுக்கிருச்சு. அந்த பெண்ணோட ஆடியோவை பார்த்தீங்கன்னா ரத்த கண்ணீர் ஒவ்வொரு பெண்களுக்கும் ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற தாய் தந்தையருக்கும் வந்துருச்சு. அது மனசுல வந்து தூக்கம் இல்லாம, எனக்கெல்லாம் வந்து தூக்கமே வரல. இவ்வளவு ஒரு
இந்த மாதிரி உங்களோட வக்கீல் அனுபவத்துல இப்படி ஒரு ஆடியோ மரண வாக்குமூலம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்ல, இது வரலும் வந்து இந்த மாதிரியான ஒரு வாக்குமூலம் வந்து சாகறதுக்கு முன்னாடி தன்னுடைய கஷ்டங்களையும் நான் எதுக்காக சாகிறேங்கிறது ஒரு மரண வாக்குமூலத்தை கொடுத்தது, இறந்ததா இது வரலும் எந்த விதமான ஒரு ரெக்கார்டும் இல்லை. நம்ம யூஸ்வலா வந்து ஒரு சூசைட் ஆகட்டும், இல்லை வந்து ஒரு கற்பழிப்புல வந்து இறக்கும் தருவாயில இருக்கிற பெண்களாகட்டும், இல்ல தீ குளிச்சு இறக்குற பெண்கள் ஆகட்டும், இல்ல மர்டர் ஆகட்டும், அப்போ வாக்குமூலம் வந்து ஜிஹெச்ல போய் நம்ம மேஜிஸ்ட்ரேட் வந்து போய் வாக்குமூலம் வாங்குவாங்க.
தருவாயில் இருக்கிற பொண்ணு மேஜிஸ்ட்ரேட் தான் இருக்கணும்.
அது வந்து இறுதி வாக்குமூலமா இருக்கும். அதுல வந்து அந்த வாக்குமூலத்துல வந்து யாரும் வந்து அவங்கள இன்டியூஸ் பண்ணியோ அல்லது அவங்கள கம்பல் பண்ணியோ வாங்கியிருக்கக்கூடிய வாய்ப்புகள் 100க்கு 200% கிடையாது. இந்த ரிதன்யா கேஸ்ல பாத்தீங்கன்னா அந்த உணர்வு பூர்வமா அந்த மனவேதனையில பார்க்கும் பொழுது யாரும் அந்த பொண்ணுக்கு டியூட்டர் பண்ணி கொடுத்தோ அல்லது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியோ இப்படி பேசுன்னு சொல்லி கொடுத்த வாக்குமூலம் கிடையாது.
ஏன்னா அந்த விசும்பல் உட்பட
இது அந்த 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 மனதுல வந்து துக்கத்தோட நம்ம சாக போறோங்கிற ஒரு தருவாயில பேசக்கூடிய வார்த்தைகள் தான் அதெல்லாம். அதெல்லாம் பார்க்கும் பொழுது நம்ம ஹைகோர்ட்லயே ஆகட்டும் அல்லது இங்க வந்து லோயர் கோர்ட்ல, அதாவது கீழ் கோர்ட் ஆகட்டும், இதை வந்து நிச்சயமா வந்து இந்த ஆடியோ ரெக்கார்டை வந்து ஒரு முதன்மை எவிடன்ஸா தான் எடுத்துக்கணுமே ஒழிய, இவர்கள் செய்த தாய் தந்தையர் ஒரு பொண்ணு இறந்துருது, சூசைட் பண்ணிக்கிறா, அப்படி இருக்கும் பொழுது பேரண்ட்ஸோட மனநிலை அந்த இடத்துல என்ன இருக்குன்னு நம்ம அந்த இடத்துல நின்று நம்ம பார்த்தோம்னா நிச்சயமா நம்ம வளருவோம்.
எவிடன்ஸ் நின்னு பார்த்தா தப்பு
நம்மளால சரியான இப்போ
இல்ல. அந்த நேரத்துல என்ன நடக்குதுன்னே தெரியாது
கண்டிப்பா தோழரே, என்னன்னா நமக்கு என்ன பண்ண போறோம், ஏது பண்ண போறோம், யாருக்கு நம்ம யார்கிட்ட நம்ம சப்போர்ட்டுக்கு போக போறோம், எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. மேபி அவங்க படிச்சவங்களா இருக்கலாம், படிக்காதவங்களா இருக்கலாம், பாமர மக்களா இருக்கலாம், சட்ட நுணுக்கங்கள் யாருக்கும் தெரியாது.
எல்லாருக்கும். அது என்ன
இதுல பெரிய ஒரு டிராபேக் என்னன்னா, rithanya இந்த மாதிரி ஒரு போன் வருது, இந்த மாதிரி உங்க பொண்ணு வந்து வாயில நுரை தள்ளி கார்ல வந்து கிடக்குறாங்க அப்படின்னு இன்டிமேஷன் வருது, அடிச்சு பிடிச்சி இவங்க ஓடுறாங்க. அந்த சூழ்நிலையில பொண்ணு வந்து இறந்துட்டான்னு தெரிஞ்ச உடனே அந்த அப்பா ஆகட்டும் அம்மாவாகட்டும் என்ன பண்றதுன்னு தெரியாம தங்களுக்கு அடுத்த மூவ் எப்படி போகணும், எப்படி நான் அப்ரோச் பண்ணணும், யாரை அப்ரோச் பண்ணணும்னு விழிப்பிதுங்கி நின்று இருக்காங்க. இந்த சூழ்நிலையில இவங்க ஸ்டேஷன் போறாங்க. எப்போதுமே ஸ்டேஷன் பொறுத்தவரையிலும் எனக்கு தெரிஞ்சு இந்த விஷயத்துல எழுதப்பட்டு அவங்க கையெழுத்து போட்டிருக்காங்க, கையெழுத்து வாங்கியிருக்காங்க அவங்களோட கம்ப்ளைண்ட்ல. ஏன்னா அந்த கம்ப்ளைண்ட்ல அந்த அளவுக்கு வந்து ஓட்டைகள் இருக்கு. இப்ப அது என்ன ஓட்டைகள்னு நான் வெளிப்படையா நான் சொல்லிட்டோம்னா வழக்கு நமக்கு பாதகமா போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா என்ன பண்ணிருக்கணுங்கிறது வேணா நான் சொல்றேன். நான் உள்ளுக்குள்ள போய் இது தப்பு அது தப்புன்னெல்லாம் நான் சொல்ல விரும்பல. ஏன்னா அந்த பொண்ணுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும், ஒரு நீதி கிடைக்கணும்ன்றனால நான் அதுக்குள்ள போக விரும்பல.
நீதி கிடைக்கணும்.
எல்லாம் படித்த கற்றறிந்த மேதைகள் ஜட்ஜஸ்லாம் இருக்காங்க. அவங்களுக்கும் ஒவ்வொருத்தர் வீட்லயும் ஒரு பெண் மக்கள் இருப்பாங்க. அந்த குழந்தையா தான் குழந்தையா நினைச்சு இந்த ரித்தன்யாக்கு அவங்க நியாயமான ஒரு தீர்ப்பை கொடுக்கணும்னு தான் என்னோட விருப்பம். ஃபார் எக்ஸாம்பிள், போக்சோல பல பொய்யான வழக்குகள் இருக்கு, உண்மையான வழக்குகளும் இருக்கு.
ஓ,
அப்படி இருக்கும் பொழுது போக்சோ அப்படின்னு வந்தாலே ஜட்ஜஸ் வந்து லைஃப் கொடுத்துட்றாங்க. அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. அவங்க அரெஸ்ட் பண்றாங்க, ஒரு அபிடவிட் கொடுக்கறாங்க, ஜட்ஜு கிட்ட என்ன நடந்ததுன்னு அந்த குழந்தைங்க சொல்றாங்க, அந்த எவிடன்ஸை மட்டும் வச்சுட்டு அரெஸ்ட் பண்றாங்க. அந்த யாரு அக்யூஸ்டோ அவங்கள அரெஸ்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டைரக்டா ட்ரையல் தான் வரும். ட்ரையல்லுமே நீங்க என்னதான் அதை உடைச்சி என்னதான் வந்து நியாயம் இல்ல போக்சோல தவறே செய்யலன்னு சொன்னாலும் அவங்க ஸ்டாண்டர்டா போக்சோனா இவ்வளோ ஸ்ட்ராங்கா இவ்வளோ ஸ்ட்ரிக்டா இருக்கணும்ன்ற ஒரு முடிவோடு இருக்காங்க. அது ரொம்ப நான் வரவேற்கிறேன். காரணம் என்னன்னா, பொய் இல்ல உண்மையான கேஸுங்கிறது இங்க பாக்கல. ஒரு சின்ன குழந்தைக்கு இழைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய தவறுங்கிறது மட்டும்தான் அதுல நான் பாக்குறேன். சோ இந்த சூழ்நிலையில இந்த சூசைட் பொறுத்தவரையிலும் இந்த பொண்ணுக்கு இழைக்கப்பட்ட கொடுமை வந்து எத்தனையோ பெண்கள் எத்தனையோ குடும்பத்துல மறைச்சி சூசைடே காரணங்களே தெரியாம மறைச்சி அவமானப்பட்டு ஜாதி அடிப்படை மத்த விஷயங்கள் குடும்ப மானம் போயிரும், சொந்த பந்தம் முன்னாடி எப்படி நிக்கிறதுனே தெரியாம அப்படியே மூடி மறைச்சி சமாதி பண்ணிடுறாங்க. இது நான் என்ன சொல்றேன், இது ஒரு விழிப்புணர்வா எல்லாத்துக்கும் போய் சேரணுங்கிறனால
இன்னும் சொல்ல போனா இந்த ரிதன்யாவோட அப்பாவும் அம்மாவும் இந்த கேஸை வந்து இவ்வளவு ஃபோர்ஸா எடுத்து வெளியே கொண்டு வரலைன்னா இதுவுமே அமுக்கப்பட்டிருக்கும்.
கண்டிப்பாக நிச்சயமாக. காரணம் என்னன்னா, இவங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்க. எஃப்ஐஆர்ல கூடி ஸ்ட்ராங்கான செக்ஷன்ஸ் எதுவுமே ஃபர்ஸ்ட் போட கிடையாது. அந்த ரித்தன்யாவுடைய மாமியார ஸ்டேஷன் பெயில்ல விடுறாங்க.
விடுறாங்க.
இப்போ அதுக்கப்புறம் சென்சேஷன் ஆகுது இந்த மேட்டர் வந்து இந்த பொண்ணுடைய ஆடியோனால எல்லா இடத்துக்கும் பரவனால வேற வழி இல்லாம இன்வெஸ்டிகேஷன் ஆபீசரு அந்த அம்மாவை அரெஸ்ட் பண்றாங்க.
ஆடியோ சென்சேஷன் ஆகுது.
ஆனா ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டேஷன் பெயில விட்டுறாங்க.
அரெஸ்ட் பண்றாங்க, பெயில் விட்டுறாங்க.
அதுக்கப்புறம் தான் அவங்கள சப்சிக்வெண்டா அவங்கள அரெஸ்ட் பண்றாங்க. இதுல என்னன்னா, இந்த எஃப்ஐஆர்ல நிறைய வந்து ஓட்டைகள் இருக்கு. இவரு என்ன பண்ணி இருக்கணும்னா ஒரு சட்ட ஆலோசகரை கூட்டிட்டு போயிருக்கணும்.
யாரு? ரிதன்யாவோட அப்பா.
ரித்தன்யாவுடைய பேரண்ட்ஸ் கூட்டிட்டு போயிருக்கணும் ஃபர்ஸ்ட்.
இல்ல அவங்களுக்கு அந்த சூழ்நிலையே இல்லையே.
அவங்களுக்கு நம்ம வந்து அதை தப்பு சொல்லல. காரணம் என்னன்னா, அவங்களுக்கு அந்த சூழ்நிலையில இல்லை, அவங்க மிகப்பெரிய ஒரு துக்கத்துல இருக்காங்க. என்ன பண்ணணும்னு தெரியாத ஒரு சூழ்நிலையில இக்கட்டான நெருக்கடியில அவங்க இருக்காங்க. ஏதோ ஒண்ணு பொண்ணுக்கு பண்ணணும், நியாயம் வாங்கணும்னு சொல்லி ஸ்டேஷன் போறாங்க. அப்ப ஒவ்வொரு காவல் நிலையமும் என்ன பண்ணணுமா, இந்த மாதிரி மேட்டர்ல உடனடியா வந்து டக்குன்னு இவங்க கொடுத்த பேப்பரை வச்சுட்டு எஃப்ஐஆர் போடக்கூடாது.
இல்ல இவங்க சொல்றதை வச்சு பண்ணக்கூடாது. உடனே ஒரு வக்கீல்
சரியான முறையில விசாரணை செய்து என்ன ஏதுன்னு கரெக்டா பார்த்து அதுக்குன்னு ஒரு தனி டீம் வச்சு விசாரணை பண்ணி இவங்க ப்ராப்பரா அந்த கம்ப்ளைண்ட்டை எழுதி எஃப்ஐஆர் போட்டிருந்தாங்கன்னா நிச்சயமா வந்து இந்த பொண்ணுக்கு வந்து.
இந்த தப்பு.